Welcome viewers. அது பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி 2021. திண்டுக்கல்ல தேவி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய கணவன் கடந்த 10 நாளுக்கு மேலே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவி கிட்ட பல விதமான கேள்விகள் கேட்குறாங்க. அது மாதிரி கேட்கும்போது உங்களுடைய கணவனுக்கு என்ன வயது அப்படின்றாங்க. 53 வயது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, உங்களுடைய கணவனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சண்டைகள் சச்சரவு எதனா ஏற்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, மேலும் போலீஸ் பல விதமான கேள்விகளை கேட்பதற்கு தேவி பல விதமான முன்னுக்கு பின்னா முரணான பல பதில்கள் சொல்றாங்க. அங்கிருந்த ஒரு போலீஸ் அதிகாரி, எனக்கு என்னவோ இவங்க மேலேயே சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லைங்க நான் முதல் முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறேன், இங்கே எப்படி பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல, அந்த பதட்டம் தான், நீங்க என் மேல சந்தேகப்படுறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட தேவி சொல்லியிருக்கிறாங்க. உடனே போலீஸ், உங்களுடைய வீட்டை வந்து நாங்கள் ஆராய்வு பண்ணணும், ஏன்னா அவங்களோட சூழ்நிலை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாதான் நாங்கள் இந்த கேஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஸோ தேவியை முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடியே போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வீட்டாண்ட போகிறாங்க. அது மாதிரி போகும்போது போலீஸ் அவங்க வீட்டாண்ட இருக்கக்கூடிய தண்டபாணி என்று சொல்லக்கூடிய தேவியினுடைய கணவன் அவங்களுடைய செருப்பு இருக்கிறத பார்க்குறாங்க. அவங்க செருப்பு இருக்கிறத பார்த்ததுமே தேவி கிட்ட, உங்களுடைய கணவனுடைய செருப்பு இங்கே தான் இருக்குது, வீட்டுக்கு வந்துட்டாரா என்னன்னு தெரியலையே சொல்லுங்க அப்படின்னா, அதற்கு தேவி என்ன சொல்றாங்கன்னா, இல்லை என்னுடைய கணவனுக்கு கால் அடிபட்டு இருந்தது, அவர் செருப்பு போடுறதே இல்லை, அவர் போய் 10 நாளைக்கு மேலே கூட அந்த செருப்பு அங்கேயே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, ஒரு போலீஸ்க்கு அவங்க மேலேயே கொஞ்சம் திரும்ப சந்தேகம் வருது. இதே மாதிரி அங்கே வீட்டு பக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்போ ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நபர் காணாம போன 2 நாளைக்கு முன்னாடி கூட தேவிக்கும் தண்டபாணிக்கும் சண்டை ஏற்பட்டது, எனக்கு என்னவோ தேவி மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்ல, அதே மாதிரி போலீஸ் என்ன பண்றாங்கன்னா தேவியை ப்ராப்பரா வந்து கைது பண்ணி அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணையில தேவி என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவன் நான் தான் கொலை பண்ணேன், என்னோடு அபிஷேக் என்று சொல்லக்கூடிய 19 வயது நிரம்பிய அவனும் சேர்ந்துதான் கொலை பண்ணான் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல எதற்கு தன்னுடைய கணவனை இவங்க கொலை பண்ணணும், இதுல மூன்றாவது அபிஷேக் என்று சொல்லக்கூடிய அந்த 19 வயது நிரம்பிய நபர் ஏன் இங்க வந்து இன்வால்வ் ஆகுறாரு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திண்டுக்கல்ல தண்டபாணி என்று சொல்லக்கூடிய 53 வயது நிரம்பிய ஒரு நபர் வசிச்சுட்டு வராரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா காய்கறி மற்றும் பழம் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபர். அவருக்கு திருமணமாகி 51 வயது நிரம்பிய தேவி என்று சொல்லக்கூடிய மனைவியோடு அவர் ரொம்ப சந்தோஷமா தான் வசித்து வராங்க. அது மாதிரி வசித்து வந்துட்டுக்கு ஆதாரமா அவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு ஆண் குழந்தைக்கும் கிட்டத்தட்ட 20, 21 வயது நிரம்பி அவங்க 2 பேரும் சென்னையில ஒர்க் பண்றாங்க. இவ்வாறு இருக்க தேவி ஸோ தன்னுடைய அம்மா வீட்டுக்கும் இவங்க கடை வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கும் ரொம்ப கிட்ட. ஸோ அதே மாதிரி தண்டபாணியுடைய வீட்டுக்கும் இவர் கடை வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கும் தூரம் அப்படின்றதுனால தேவி தன்னுடைய அம்மா வீட்டிலே தங்கிட்டு காலையில் சீக்கிரமாக வந்து கடை திறக்கணும் அப்படின்றதுனால தன்னுடைய அம்மா வீட்டிலிருந்தே வந்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுக்கு மேலே அதே மாதிரி முன்னாடி வந்து கடை திறக்கிறது இது மாதிரி இருக்கிறதுனால தன்னுடைய கணவன் மற்றும் மனைவி இவங்க 2 பேரும் தான் கட்டி கொடுத்த தன்னுடைய கணவன் வீட்டில் அவங்க இல்லாமல் தன்னுடைய அம்மா வீட்டிலேயே இருக்கிறாங்க. இது மாதிரி கொஞ்ச நாள் போகுது. அப்போ தேவி வந்து காலையில் சீக்கிரமாக வந்து கடை திறக்கணும் அப்படின்னா ஆட்டோவில் வருவாங்க, அல்லது யாருன்னா அக்கம் பக்கத்தில் இருந்து யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க கிட்ட லிஃப்ட்டு கேட்டு பைக்கில் வருவாங்க. இதே மாதிரி கொஞ்ச நாள் போகுது. ஸோ அவங்க வீட்டுக்கு பக்கத்தாண்ட அபிஷேக் என்று சொல்லக்கூடிய ஒரு பையன் அந்த இவங்க பக்கத்தில் அவர் வேற இன்னொரு கடை வச்சுட்டு இருக்கிறாரு.
இவங்க கடை
ஸோ அபிஷேக் நானும் உங்களா கூட வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அவங்க காலையில் விடியற் காலை கிட்டத்தட்ட 5:30 மணிக்கு அந்த வண்டியில் ஏறி வராங்க. அதே மாதிரி அவங்க வரும்போது ஸோ ஒரு நாள் இரு நாள் அப்படியே வந்து மாத கணக்காக அதே மாதிரி காலையில் வராங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வர்றது மட்டும்தான் காலையில் அவனா கூட இருந்தது, போகிறதும் அவனா கூடவே அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க, வந்து ரிட்டன் வீட்டுக்கு போகிறதும். இப்போ இது மாதிரி கொஞ்ச நாள் போகுது. அதே மாதிரி எப்பெல்லாம் அந்த அபிஷேகா கூட தன்னுடைய கணவன்கிட்ட நீங்கள் கடை பார்த்துங்க நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அபிஷேகா கூட ஏறி போகிறாங்களோ பைக்கில், அப்பெல்லாம் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு அவங்க பஸ்ஸுலேயோ அல்லது ஆட்டோலேயோ போகக்கூடிய நேரத்தை விட ரொம்ப அதிகமான நேரம் எடுத்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போக முதல்ல அவங்களுடைய அம்மாவுக்கு தேவி மேலே சந்தேகம் வருது. நீ ஆட்டோலேயோ இல்லை பஸ்ஸுலேயோ வந்துட்டுன்னா ஒரே 20 அல்லது 25 நிமிடத்தில் வீட்டுக்கு வந்துடுற, ஆனால் அபிஷேகா கூட பைக்கில் வரும்போது மட்டும் ஏன் ஒரு அவருக்கு கிட்ட டைம் எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லி தேவியுடைய அம்மாவே தேவி கிட்ட கேட்டுருக்கிறாங்க. அதற்கு தேவி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இந்த வேலை இருந்தது அந்த வேலை இருந்தது, அபிஷேக்குக்கு அங்கே ஒர்க் இருந்தது, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன், இது மாதிரி சாக்கு போக்கு பல சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பெண்ணுடைய எண்ணம் இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி தேவியுடைய அம்மாவுக்கு தேவியினுடைய நடத்தையில முதல்ல சந்தேகம் வந்திருக்கு. அப்போ தன்னுடைய மகள் கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி எதனா தேவையில்லாத இந்த பிரச்சனைகள் வச்சுக்காத, இது நாளைக்கு உன்னை உன்னுடைய கணவன் அதோடு இல்லாமல் உன்னுடைய 2 மகன்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் கேட்காத தேவி ஸோ அபிஷேகா கூட இன்னும் அளவுக்கு அதிகமாக அவங்க கூட நட்பு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் விட மீற அவங்க தனிமையில் அதிகமாக சந்திக்கிறாங்க, உடலுறவிலும் ஈடுபடுறாங்க. எப்பெல்லாம் தன்னுடைய அம்மா தன்னுடைய வீட்டில் இல்லாமல் எங்கேயாவது ஃபங்க்ஷன் அல்லது வேறு எதனா விஷயமா வெளியே போகிறாங்களோ அப்போல்லாம் அபிஷேகை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு இவங்க 2 பேரும் கணவன் மனைவி என்ற அளவில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க.
இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்டபாணிக்கு கசிய வருது. அப்போ தண்டபாணி தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு வான் பண்ணுறாரு. நம்மளுடைய குடும்பம் பேர் எடுத்த குடும்பம், நம்ம ஊரில் நீ தேவையில்லாமல் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன கில்ட்டிக்கெல்லாம் ஆசைப்பட்டு ஏடாகூடமாக உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்காத.
ஒரு நல்ல ஒரு.
உனக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தால் என்கிட்ட சொல்லு, அதை நான் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னும் போது தான் அப்போ தேவி ஒரு வார்த்தை கேட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ஏதோ கொஞ்ச நாள் என்ன கூட இருந்த, ஆனால் கடந்த 8 ஆண்டுக்கு மேலே நீ என் கூட படுகிறதே இல்லை, என்னுடைய உணர்ச்சிகள் அடக்க முடியல, நான் என்ன பண்ணுறது, ஆகையினால் நான் வேற இன்னொரு நபரை நான் தேடி போகிற மாதிரி நீ வச்சுட்ட அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டதுமே தண்டபாணி, என்னை மன்னிச்சுடு, நான் இது மாதிரி பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் நீ உன்னுடைய அம்மா வீட்டில் இதுக்கப்புறம் நீ இருக்க வேணாம், உங்களுடைய வீட்டுக்கு நீ கிளம்புறதை விட ஒரு மணி நேரம் முன்னாடியே நீ கிளம்பிட்டுனா நேராக நீ நம்ம வீட்டுக்கே போயிடலாம், அதாவது கணவன் வீட்டுக்கே போயிடலாம், நீ அங்கே போயிட்டனா நான் உன்னை உல்லாசமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தண்டபாணி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் தான் இது மாதிரி சொல்லிட்டாரே தன்னுடைய கணவன் அப்படின்னு சொல்லி தேவியும் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகிறது வர்றதுமா இருக்க, இருந்தாலும் அபிஷேக் ஆல்ரெடி நல்லா எப்போ பார்த்தாலும் ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக சந்தோஷமாக உடலுறவில் ஈடுபட்ட அபிஷேக்குக்கு இப்போ மிகப்பெரிய விரிசல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அளவுக்கு அதிகமாக தேவிக்கு மிஸ் கால், ஃபோன் கால் பண்ணுறது, வீடியோ கால் பண்ணுறது, இது மாதிரி அபிஷேக் அவங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துருக்குறான். ஒரு கட்டத்தில் தேவி சரி நான் உன்னை மீட் பண்ணுறேன், அதுக்கு ஒரு நாள் வரும், அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொன்ன மாதிரியே ஒரு நாள், அதாவது பிப்ரவரி மாதம் கரெக்டாக 14ஆம் தேதி லவர்ஸ் டே அன்னைக்கு தன்னுடைய கணவன் என்ன பண்ணுறாருனா, என்னுடைய நண்பனுடைய மகனுக்கு திருமணம், ஆகையினால இன்னைக்கு இரவு நான் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் திருமணத்தில் போயிட்டு கூட மாட அவனுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்ல அன்னைக்கு தன்னுடைய மனைவியை சீக்கிரமாக வந்து வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. நீ போயிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வை, நான் வந்து சீக்கிரமாக நீ கடை மூடிட்டு நான் வந்துட்டு ஒரு 6:30 மணிக்கெல்லாம் நான் கிளம்பிடுவேன், சத்திரத்துக்கு போகணும், திருமணம் அங்கே நடக்கக்கூடிய சத்திரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி இவங்க கரெக்டாக 3:30க்கெல்லாம் திண்டுக்கல்லிருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சமையல் செய்கிறாங்க. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு 6:30 மணி போல் வீட்டாண்ட வராரு. வீட்டாண்ட வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பி இவர் திருமணத்துக்கு கிளம்புறாரு. உடனே தேவி என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய கள்ள காதலான அபிஷேக்கு கால் பண்ணுறாங்க. இன்னைக்கு என்னுடைய கணவன் வீட்டில் இல்லை, நீ என்ன பண்ணுறன்னா ஒரு 8:30 மணிக்கு நீ வீட்டுக்கு வந்துடுறியா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவன் என்ன சொல்கிறான் அபிஷேக், இன்னைக்கு நான் வெளியே வந்திருக்கிறேன், ஆனால் நான் ஒரு 9:30 மணி போல் உங்களுடைய வீட்டாண்ட வரேன் அப்படின்னு சொல்ல, ஓகே வந்துரு அப்படின்றாங்க. அதே மாதிரி அபிஷேக் சொன்ன மாதிரியே கரெக்டாக 9:30 மணி போல் தேவியுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வந்ததுமே முதல்ல இவங்க ரெண்டு பேரும் உடலுறவில் ஈடுபட்டு பிறகு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதுமாரி சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது ஒரு பைக் ஒன்று அவங்க வீட்டை ஒட்டி வருது. வீட்டை ஒட்டி வர்றதில் யாருடைய பைக்கோ அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக இருந்த இவங்க தன்னுடைய கணவன் தான் வந்துட்டாங்க அப்படின்றது தேவி கொஞ்சம் கூட உணராம தன்னுடைய வீட்டாண்ட வராரு. யார் அப்படின்னா தண்டபாணி தன்னுடைய வீட்டாண்ட கிட்ட போறாரு. போயிட்டு பார்த்தா அவங்க ஒரு புதுசாக வாங்கின ஒரு ஆணுடைய செருப்பு ஒன்று இருக்குது. அதை பார்த்ததுமே இவர் ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிட்டு நேராக போயிட்டு பெட்ரூம் பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னல் எப்பவுமே திறந்திருக்கும். அந்த ஜன்னலை போயிட்டு பார்க்குறாரு. தன்னுடைய மனைவி வேறு ஒரு நபரோட உடலுறவில் இருக்கிறத பார்த்து அப்படியே ஷாக் ஆகுறாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதல் டைம் இவங்க உடலுறவில் ஈடுபட்டு சாப்பிட்டு திரும்ப இரண்டாவது முறை இவங்க உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தான் வந்து தண்டபாணி பார்த்துட்டு உடனே நேராக வந்து கதவு தட்டோர், அதாவது வீட்டுடைய கதவை தர, உள்ள யார் இருக்குது கதவை தர அப்படின்னு சொல்லி சத்தமாக போட்டு அவங்க கதவு தட்டும்போது உடனே அபிஷேக் என்ன பண்ணுறான்னா கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்போ தேவி வந்து தன்னுடைய கணவன் வந்துட்டான் அப்படின்றத உணர்ந்து கதவு திறந்துக்கிறாங்க. திறந்து இது மாதிரி நீ பண்ணியிருக்கிறிய நியாயமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட கேட்டு இருக்கிறாங்க. அப்போ பின்னாடி இருந்த அபிஷேக் அமைதியாக இருந்திருக்கிறான். அப்போ தன்னுடைய கணவன் அவங்க கிட்ட தேவி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீ என்னுடைய உணர்ச்சியை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே இல்லை. அதாவது ஒரு திருமணமாகி கணவனை இழந்த ஒரு பெண் எந்த அளவுக்கு வேதனைப்படுவாளோ அதே மாதிரி நீ கணவன் இருந்து நான் வேதனைப்பட்டுக்கிறேன், என்னுடைய சந்தோஷத்தை தீர்த்தது அபிஷேக் தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கிறாங்க. அப்போ இவர் தண்டபாணி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எனக்கு மட்டும் அந்த உணர்ச்சிகள் இல்லாமல் இருக்கா? அதாவது நாம் இருக்கிறது வெறும் சின்ன வீடு, எப்படியாவது இந்த ஒரு 10-15 வருஷத்துல கஷ்டப்பட்டு ஒரு 30லிருந்து 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிறந்த 2 ஆண் மகனுக்கும் 2 வீடு கட்டி வச்சுட்டா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ற எண்ணத்துல தான் இது எல்லாத்தையுமே நான் தள்ளி வச்சுட்டு அதுக்காக நான் எய்ம் வச்சு ஒழிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு இவர் தன்னுடைய மனைவி கிட்ட பேசிட்டே இருக்கிறாரு. திடீர்னு பின்னாடி இந்த அபிஷேக் என்ன பண்றான்னா, பக்கத்தில் இருந்த அந்த மத்து, அதாவது மத்துனா தெரியும் நினைக்கிறேன், இந்த சாம்பார் கடையக்கூடிய மத்து எத்து ஓங்கி தண்டபாணி மண்டை மேலே பின்பக்கம் அடிக்கிறாங்க. இப்போ தண்டபாணி அப்படியே மயங்கி கீழ் வீழறாரு. இருந்தாலும் ஆனால் உயிர் போல. இப்போ நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு ஒன்னி நான் ரெடியே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனை பக்கத்தில் இருந்த இரும்பு ராடால ஓங்கி தேவி தன்னுடைய கணவன் தலை மேல அடிக்கிறாங்க. அப்போ அளவுக்கு அதிகமாக ரத்தம் வெளியேறி துடித்துடிச்சு தன்னுடைய கணவன் அங்கே வந்து இறந்தும் போயிறாரு. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, அபிஷேக் அளவுக்கு அதிகமாக ரத்தம் வெளியேறுது தலையிலிருந்து, இது வெளியேறக்கூடாது அப்படின்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் எதுனா போட்டு தலையில கட்டிட்டோம் அப்படின்னா ரத்தம் வெளியேறாது அப்படின்னு சொல்லி உணர்ந்து பக்கத்தில் இருந்த ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து தண்டபாணியுடைய முகத்தை மூடி கட்டுறாரு. அப்போ அந்த பிளாஸ்டிக் கவர் ஃபுல்லாக ஒரே ரத்தமாகுது. இப்போ என்ன பண்றாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பைக்கில் அழுக்கா தூக்கி வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய அமராவதி ஆற்றில் எடுத்துன்னு போயிட்டு பள்ளம் நோண்டி அங்கேயோ பச்சுட்டு வந்துடுறாங்க. பச்சுட்டு வந்து பொழுது வெடிது, எதுவுமே தெரியாத மாதிரி தேவி இருந்திருக்கிறாங்க. ஒரு 2 நாள் போகுது. அப்போது கடையும் திறக்கலை, அதே மாதிரி இவங்களும் நார்மலாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அக்கம் பக்கத்தில் எல்லாம் என்ன பண்ண, உங்களுடைய கணவன் எங்கே, உங்களுடைய கணவன் எங்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அவங்களுடைய உறவினரும் கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் விட மீறி ஒரு நபர் குறிப்பாக உன்னுடைய கணவன் என் கிட்ட அடுத்த வாரம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி 5000 ரூபாய் காசு வாங்கினாரு. ஆனால் நான் உங்களுடைய கணவன் கடந்த 4 நாளாக தேடிட்டு இருக்கிறேன், காணவே காணோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதற்கு தேவி என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய கணவனை நானே தேடிட்டு இருக்கிறேன் சார், 4 நாளாக ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய கணவனுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா, என்னுடைய கணவனுக்கு கால் பண்ண சுவிட்ச் ஆஃப் பண்ணி வருது, எந்தாங்க அவருடைய நம்பர், நீங்களும் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரும் கால் பண்ணுறாரு, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போ அந்த நபர் தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ போயிட்டு உன்னுடைய கணவன் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்போது தேவி என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய கணவன் நாமளே கொலை பண்ணுன்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், ஆகையினால மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம், போலீஸ் எங்கிருந்து கண்டுபிடிக்க போகிறாங்க இது அப்படின்னு சொல்லி அவங்க ஏமாந்து போயிட்டு போலீஸில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரேஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிறகுதான் ஸோ அவங்க ஏடா கூடமாக மாட்டிக்கினாங்க. இதெல்லாம் ஸோ அவங்க அந்த போலீஸில் மாட்டிட்ட பிறகு வாக்கு மூலமாக கொடுத்தது. அதே மாதிரி அபிஷேக்கையும் அவங்களுடைய மனைவியான தேவியும் கைது பண்ணி இப்போ அவங்க 2 பேரும் சிறையில் தான் வாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முதல்ல அம்மாவே வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாங்க தேவி கிட்ட, ஏதாவது தவறு செஞ்சால் அதை விட்டுடு, உன்னுடைய குடும்பம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி கணவனும் வார்ன் பண்ணியிருக்கிறாரு. இதை ரெண்டுத்தையுமே கேட்காத தேவி என்னதான் அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் சுகத்துக்காக ஒரு வெறும் 19 வயது நிரம்பிய அவனை ஸோ லவ் பண்ணியிருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைக்காக இப்போ அவங்களுடைய கணவனும் இறந்துட்டாங்க, இவங்களும் ஒரு கொலையாளியாக மாறிட்டாங்க. தேவையில்லாமல் அந்த 19 வயது நிரம்பிய அந்த அபிஷேகம் அவனுடைய லைஃப் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது எல்லாத்த விட அவங்களுடைய 2 ஆண் மகன்கள் அவங்களும் அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் அந்த அவங்களுடைய அப்பா நினைத்த அந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க இல்லையா, ஸோ அந்த கனவும் நிறைவேறாமல் அவங்களும் இந்த சமுதாயத்தில் திண்டாட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை. சரிங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.